கரூர் சம்பவத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா தவெக தரப்பினர் அதற்கு கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்காம, நாங்க ஏற்கனவே அறிக்கை விட்டு சொல்லிட்டோங்க, குழந்தைகள் வரக்கூடாது, தாய்மார்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம். அதை மீறி தானாக மக்கள் கூட்டம் சேர்ந்ததுன்னா அதுக்கு நாங்க என்ன பண்றது அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்க இல்லையா? அது எவ்வளவு அப்பட்டமான பொய் அப்படிங்கிறத கரூர்ல இருக்கக்கூடிய ஒரு நபருடைய இந்த காணொளி வெளிப்படுத்துது. இவங்களே டெம்போ வச்சு ஆளுங்களை கூட்டத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. இதில் பெண்களும் குழந்தைகளும் அடக்கம். அப்படி கூட்டிட்டு போனவங்களை பாதுகாப்பா திரும்ப கூட்டிட்டு வந்து விட வேண்டியது யாருடைய பொறுப்பு? இந்த கேள்வியை தானே தொடர்ந்து நாம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப புரியுதா உண்மை என்ன அப்படின்னு? சங்கிகளை பேச விட்டுட்டு சைலண்டா இருந்தோம்னா உண்மைகள் தானா வெளியில வரும் அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். இந்த விஷயத்துல தவெக தரப்பினர் ஆரம்பத்திலிருந்தே கட்டமைக்க முயற்சித்த ஒவ்வொரு பொய்யும் இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய மக்களாலேயே முறியடிக்கப்படுகிறது அப்படிங்கறதுதான் உண்மை. காணொலியை பாருங்க.
ஆனா நாங்க யாரும் கூப்பிடல, அவங்களாம் தன்னெழுச்சியா வந்தாங்க அப்படிங்கிற.
யார் சொன்னா? நான் ம- நிரூபிக்கட்டுமா? கூட்டு போலி கூட்டு போனாங்கன்னு சொல்லி நிரூபிக்கட்டுமா? மறைக்கிறதுக்காக சிலர் மறைக்கிறாங்க, அதெல்லாம் தவறு. டெம்போ வச்சு கூட்டு போனியா இல்லையா?
சரி, தவெக கட்சி வண்டி வச்சு கூட்டு போனாங்களா?
ஆமாங்க, தவெக கட்சியில இருந்து கூட்டு போய் டெம்போ வச்சு கூட்டு போனது உறுதி பண்றேன் நானு. கூட்டு போனீங்களா? ஓரமா உட்கார வச்சு ஜனங்களை எப்படி கூட்டி வரணும்? பாதுகாக்க முடியலன்னா நீ ஏன் கூட்டு போற? இதுதான். ஆனா இனிமேலு இது மாதிரி சம்பவங்கள் நடக்காம கட்சி எல்லா கட்சியும் டெம்போ வச்சு ஊருக்குள்ள இருந்து டெம்போ வச்சு கூட்டு போற வேலையை வேண்டாம். அவங்க அவங்க ஆர்வப்பட்டா அவங்க அவங்க போய்கிட்டு ஏமூர் புதூருக்குள்ள டெம்போ வச்சு எந்த கட்சிக்காரங்க இருந்தாலும் டெம்போ வச்சு கூட்டிட்டு போனாங்கன்னா இவங்க இந்த யார் கூட்டு போனாங்களோ அவங்க இங்க ஊருக்குள்ள கையெழுத்து போட்டு நான் பாதுகாப்போட கூட்டு போய் பாதுகாப்போட ஜனங்களை கொண்டு வந்து இங்க இறக்கி விடுறேன்னு சொல்லி நிபந்தனை பண்ணித்தான் நாங்க விடுவோம். இல்லைன்னா விடமாட்டேங்க. நானும் நான் விடமாட்டேங்க.